ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதம் 15ஆம் தேதியிலேருந்து shorts வந்து ஒரு நிமிஷமாக இருந்தது 3 நிமிஷமாக மாற்ற போகிறாங்க. இதனால் என்னென்ன நன்மை அப்படின்னு பார்ப்போம், என்னென்ன தீமை பார்க்கலாம். இப்போ இதுவரையும் பணம் கிடைச்சவங்க எல்லாருமே வந்து 3 மடங்கு வந்து பணம் கிடைக்கும். அது வந்து ஒரு சந்தோஷமான விஷயம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் வந்து எல்லாருமே வந்து பொதுவாக வந்து shorts ஐ வந்து பார்ப்பாங்க. 3 நிமிஷம் அப்படின்னா பார்ப்பாங்களா அப்படி தெரியல. இல்லை 3 நிமிஷம் அப்படிங்கும்போது கொஞ்சம் லாங்காக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்களான்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு நிமிஷத்தை பார்க்குறாங்க, பார்த்துட்டு இது வந்து ஃபுல்லாகவே நம்ம ஒரு சீரியல் பார்க்குறாங்க அப்படின்னா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லாங் வீடியோ பார்க்குறதுக்காக வருவாங்க. ஆனால் 3 நிமிஷமே இதில் வந்து பார்த்துட்டாங்க ஓரளவு சீரியல் வந்து தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதுக்கப்புறம் வந்து லாங் வீடியோ வந்து பார்ப்பாங்களா அப்படிங்கிறது டவுட்டு தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ 3 நிமிஷம் வந்து பார்த்தவங்க இந்த வீடியோ வந்து பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து இதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு அவங்களுக்கு புரிஞ்சிடும். புரிஞ்சிருக்கும் போது நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 3 நிமிஷம் வந்து டக்குன்னு வந்து போடுறேன். அது லாங் வீடியோவில் வந்து பைசா வருது. லாங் வீடியோவுக்கு நிறைய பைசா வரும், shorts வீடியோவுக்கு கம்மியாக தான் வரும். ஆனால் இனிமேல் போடுற ஒவ்வொரு வீடியோவும் 3.5 நிமிஷம் போட்டால் தான் லாங்குக்கு வந்து போகும். அதான் 3 நிமிஷம் 2 செகண்டு, 3 நிமிஷம் 3 செகண்டு போட்டால் தான் லாங்க்கு போகும். இல்லைன்னா அது வந்து போகாது. இல்லைன்னா அது shorts உக்கு தான் போகும். அப்போ இதுவரையும் வந்து பார்த்திங்கன்னா போடுற மாதிரி இனிமேல் போட முடியாது. கொஞ்சம் அதிகமாக தான் பேசி அதிகமாக தான் வந்து போடணும். அப்போ வேலையும் அதிகமாகும், டைமும் அதிகமாகும். வந்து பார்த்திங்கன்னா அது இதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி நம்மளால் வந்து போட முடியாது. இப்படி வந்து shorts இல் நிறைய நன்மைகளும் இருக்குது. இப்போ ஒரு நிமிஷம் போடுறதுனால எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ வந்து இந்த மாதம் 15ஆம் தேதியிலேருந்து அது வந்து எல்லாருக்குமே அந்த shorts தான். அப்போ பழைய shorts லாம் என்ன ஆகுனா, பழைய shorts லாம் வந்து அது போட்டது போட்டபடி அப்படி தான் இருக்கும். நம்ம வந்து பார்த்துக்கலாம். இனிமேல் போடுற shorts எல்லாமே வந்து வந்திருக்கும். போக போக பார்ப்போம் எப்படின்ட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.